வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து ப்ளவுஸ் நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். நம்ம லைனிங்கில் பா நெக்குக்கு கட் பண்ணுற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு லைனிங்கில் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சதுலேருந்து கீழேருந்து ஒரு ஒரு இன்ச் மேலே மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ரவுண்டாக நம்ம வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதிலேருந்து மேலேயும் அந்த ஸ்ட்ரெயிட் கோடை வந்து ஒரு வளைவு மாதிரி கொடுத்து நீங்கள் வரைஞ்சிட்டு அது மாதிரி கட் பண்ணி அதை வந்து ஒரிஜினல் பீஸில் வச்சு அடித்து திருப்பி மேலே எஜ்ஜித்தூள் போட்டு எடுத்து வச்சுக்கணும். அதே கிளாத்தில் வந்து ரெண்டரை இன்ச் அகலத்துக்கு நீளமாக கிளாத் எடுத்து அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஓரத்தில் அடிச்சுட்டு திருப்பி அதுக்கப்புறம் நாலு இன்ச்சு நாலு இன்ச்சுக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ்லேருந்து நம்ம அந்த ஒன்றரை இன்ச்சு அந்த கேப்லேருந்து ஒன்றரை இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கணும். அந்த நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுலேருந்து அப்படியே கழுத்து அந்த ரவுண்ட்லேருந்து அப்படியே வந்து அடுத்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அந்த நாலு இன்ச்சு கட் பண்ணியிருக்கோம். அதை வந்து சென்டராக நம்ம இது பண்ணிவிட்டு அந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கலாம் அதில் வச்சு நம்ம சென்டராக வந்து நம்ம தையல் போட்டுகிட்டே வரணும். தையல் போட்டுகிட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பீஸை வந்து ஆப்போசிட்டாக நம்ம மடக்கி திருப்பி மேலே எட்ஜில் தையல் போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா லேஸ் வந்து ஃபஸ்ட்டு மேலேருந்து அந்த கேர்வுக்கு கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ரெண்டாக மடிச்சிருக்கோம் இல்லையா, பிசுறு இருக்கும் இல்லையா, அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு மேலேயும் வந்து நம்ம லேஸ் வச்சு அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு கீழேயும் வந்து நம்ம ப பேக் பார்ட்லேயும் நம்ம லேஸ் வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊசி நூல் கோர்த்து என்ன பண்ணணும்னா அந்த மேலே உள்ள இதை மட்டும் பிடிச்சி நம்ம சுருக்கி அதில் ஒரு பீட்ஸ் வச்சு தைச்சி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு பூ வச்சு தைச்சிங்கன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.